Welcome to A K kitchen. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மட்டன் கிரேவி. இதுக்கு ஃபஸ்ட்டு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தேங்காய், இஞ்சி, பூண்டு, ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயம், சோம்பு, ஜீரகம், அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கசகசா இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு புதினா இலையும் சேர்த்துக்கங்க. இதை நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். முந்நூறு கிராம் அளவுக்கு மட்டன் நல்லா நான் எலும்பு கறி தான் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு குக்கரில் நாலுலேருந்து அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கங்க. எண்ணெய் நல்லா ஹீட் ஆனோடனே பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா பொரிய விடுங்க. பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு கப் அளவுக்கு நான் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து இது வந்து நல்ல ஒரு கண்ணாடி பதத்துக்கு வரணும். ரொம்ப முருகணும், கோல்டன் ப்ரௌன் ஆகணும்னு அவசியம் இல்லை. கண்ணாடி பதம் வந்தோடனே உங்களுக்கு நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருந்த பேஸ்ட்டை இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அந்த எண்ணெயெல்லாம் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நல்லா தனியாக பிரிஞ்சு வரும். இந்த ஸ்டேஜில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ ஒரு தக்காளி வந்து சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடயே கொஞ்சமாக புதினா மல்லி இதையும் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கங்க. இப்போ மசாலாலாம் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அரை டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள் இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் இருக்கட்டும். எண்ணெயெல்லாம் தனியாக பிரிஞ்சு வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்க மட்டனை இது கூட சேர்த்துக்கிறலாம். சேர்த்து இதை நல்லா கலந்து விடுங்க. உங்களுக்கு கிரேவியாக வேணும்னா தண்ணி கம்மியாக சேர்த்துக்கோங்க. இல்லை கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா தண்ணி கொஞ்சம் அதிகமாக சேர்த்து குழம்பு மாதிரி வச்சுக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். நான் இன்றைக்கி கொஞ்சம் கிரேவியாக தான் வைக்க போகிறேன். இப்போ ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றுனதுக்கப்புறமா குக்கரை மூடி வச்சிடலாம். இது வந்து ஏழுலேருந்து பத்து விசில் வரட்டும். உங்களுக்கு மட்டன் வேகாத மாதிரி இருந்ததுன்னா திரும்ப ஒரு நாலு விசில் வச்சுக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான மட்டன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இதை வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.